இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து அதாவது மயில் தன்ற அம்மா கிட்ட என்னோட கல்யாணத்துக்கு வாங்கின பணத்தை நீ இன்னும் அடைக்கலையான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மயிலோட அம்மா வருமானம் என்ற ஒன்று இருந்தால் தானே இதெல்லாம் வந்து செய்ய முடியும், நமக்கு தான் அதுக்கு வழியே இல்லையேன்னு சொல்கிறார். மேலும் வந்து தன்னிட்ட இப்போதைக்கு எந்த பணமும் இல்லைன்னு சொல்லி அழுகிறார். அதனை அடுத்து ராஜி கதிருக்காக டிராவல்ஸுக்கு சாப்பாடு கொண்டு போகிறார். அதை பார்த்த கதிர் எனக்கு இதெல்லாம் வேணாம்னு சொல்கிறார். பிறகு வந்து ராஜி டிராவல்ஸ் குப்பையாக இருக்கிறத பார்த்து கூட்டி கொண்டிருக்கிறார். அதை கதிர் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறார். இதை தொடர்ந்து மீனாவோட அப்பா ஆஃபீஸுக்கு போய் மீனா கூட கதைச்சு கொண்டிருக்கிறார். பிறகு மீனாவோட அப்பா அரசாங்கம் கொடுக்குற இடத்துல போய் மீனாவை தனியாக இருக்க சொல்கிறார். அதை கேட்ட மீனா நான் அப்படியெல்லாம் போக மாட்டேன்னு சொல்கிறார். மேலும் இதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி தன்ற அப்பாவை அங்கிருந்து போக சொல்லிட்டு பிறகு மீனா செந்திலுக்கு போன் எடுத்து தனியாக இருக்கிறத பற்றி அப்பா கிட்ட எதுவும் சொன்னீங்களான்னு சொல்லி பேசுகிறார். அதனை அடுத்து ரோட்டில் அரசி சரவணன் கூட பேசுகிறத பார்த்து கதிர் வந்து கோவப்படுகிறார். மறுபக்கம் பாண்டியன் கடையில் அவசர அவசரமாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ வந்து மயிலோட அப்பா வேலை எதுவுமே செய்யாமல் கதைச்சு கொண்டிருக்கிறார். அதால் வந்து பாண்டியன் வேலை செய்கிறார். அதை பார்த்த சரவணன் ஏன் மயிலோட அப்பா வேலை செய்யலைன்னு சொல்லி பேசுகிறார். பிறகு மயிலோட அப்பா கடையில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து அங்கிருந்த பணத்தை வந்து எடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.